துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அடே யாரது? என்னடா மச்சான், இப்பதான் எங்க வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரிஞ்சதோ?
வாங்க கார்த்திக்னா. வா அனன்யா, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கம்மா. டேய் பார்த்து தெரிஞ்சுக்கோடா, வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும், அப்புறம் எப்படி இருக்கேன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இப்பதான் வர வழி தெரிஞ்சுதா வழி தெரியலையான்னு கேட்டுட்டு இருக்க. அதான் வந்துட்டோம்லடா. சரி கொஞ்சம் வேலையா இருந்ததுனால ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியலடா, சாரி. டேய் விட்றா, அவன் சும்மா கேட்கறான், அதெல்லாம் தெரியும் நீ எதனால வரலன்னு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி சரி வாங்க உள்ள வாங்க. வாமா அனன்யா.
ஏட்டி எப்படி இருக்கா? இப்ப உடம்பு பரவாயில்லையா? பரவாயில்லடி அக்கா. ரிதா அக்கா எப்படி இருக்கீங்க? பாப்பா எப்படி இருக்கா? மாமா அரவிந்த் மாமா எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னம்மா நல்லா இருக்கும். நீ எப்படி இருக்க? உடம்பு பரவாயில்லையா இப்ப?
கவலையே வேணாம் மாமா, என் உடம்புக்கு எதுவும் வராது. இந்தோ இவரு அந்த அளவுக்கு பாத்துக்கிறாரு, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா. என்ன பாத்துக்கிறேன்ற பேர்ல கொடுமை தான் மாமா படுத்துறாங்க. ஆமாண்டி அனன்யா, கரெக்டா சொன்ன. இவங்கெல்லாம் பாத்துக்கிறேன்ற பேர்ல நம்மள ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கடி. நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. இதுக்கப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு கொடுமை கிடையாது.
நீ ரொம்ப சந்தோஷப்படாத ரித்துமா, இனிமே உனக்கும் இருக்கு, குழந்தை வளர்ற வரைக்கும் உனக்கும் குழந்தைகள் இருக்கு. அது சரிம்மா, உங்களுக்குலாம் உடம்புக்கு எதுவும் வந்துடக்கூடாது, குழந்தைக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு பத்திரமா விழுந்து விழுந்து பார்த்துக்கிட்டான். நாங்களாம் சேர்ந்து உங்களுக்கு கொடுமைப்படுத்துறோம். ம் நல்லா இருக்குமா?
சரி சரி, வள வளன்னு பேசாதீங்க. ஏடி அக்கா, பாப்பா குடுறி என்கிட்ட. இந்தடி அனன்யா, பாப்பா பிடிச்சிக்க. குட்டி பாப்பா நம்மள பாக்குறா, சிரிக்கிறா, என்னென்னமோ பண்றாடி. பார்க்கும்போது ஜாலியா இருக்கு. எங்களுக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும்பா, செம்ம ஜாலியா இருக்கு. அனன்யா நீயும் வீட்டுக்கு போவாத, இங்கேயே இருந்துரு. நம்ம குட்டி பாப்பா கூட ஜாலியா விளையாடலாம். அச்சோ என் குட்டி தங்கம், என்னம்மா சித்திக்கிட்ட பேசுறீங்களா? பேசுங்க பேசுங்க பேசுங்க. சித்தி சித்தி சொல்லுங்கம்மா. ஆமாண்டி அனன்யா, இவ நிறைய பேசுறா பாரு. எங்க குட்டி தங்கம் நிறைய பேசுறா. ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு இப்பவே பேசணும்னு தோணுது போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாண்டி அக்கா, இன்னும் என்கிட்ட வந்ததுமே இங்க மிங்க மிங்கன்னு என்னென்னமோ பேசுறா. எனக்கு தெரிஞ்சு உங்களை எல்லார பத்தியும் கம்ப்ளைண்ட் பண்றான்னு நினைக்கிறேன். அது சரி, எங்களை பத்தி அவ கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, நாங்க தான் அவளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணணும். எங்களை நைட்டெல்லாம் தூங்கவே விட மாட்டேங்கிறா. நொய் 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 நொய்னு அழுதுகிட்டே இருக்கா.
ம் ஆமா ரித்து, இப்ப கொஞ்ச நாளைக்கு அப்படிதான். குட்டி பாப்பானா அப்படிதானே?
அதுக்காக இப்படியானா பகல்ல நல்லா தூங்குறா, நைட்டு கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருக்கா. அவ கூட யாராவது பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறா. ஐயோ அக்கா, நீங்க கவலைப்படாதீங்க, பாப்பாவை என் கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா ஆமா, மேடம் குழந்தைய பாத்துக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். நீ கொடுத்துரு ரித்து, அவளே பாத்துப்பா. பாத்துக்கிறது மட்டும் இல்ல, அவளே வளர்த்துக்குவா. அப்படிதானே அடி பொண்ணு குட்டி?
ஐயோ மாம், என்ன நான் பாப்பா வளர்க்க மாட்டேனா? வளர்ப்பேன்.
ஆமாண்டி, உன்னையும் நான் தான் வளர்த்துட்டு இருக்கேன், இவ குழந்தைய வளர்த்துருவா. அப்படி ஏண்டி ரித்துமா, இவளை நம்பி கொடுக்காது, என்ன நம்பி வேணா கொடு, என் பொண்ணை நான் வளர்த்துக்கிறேன். ஆனா இவளை நம்பி கொடுக்காது, இவளையும் நான் தான் வளர்த்துட்டு இருக்கேன், இவ குழந்தைய வளர்ப்பாளாம். ஐயோ ஐயோ சகல, என்னையா நடக்குதுங்க? இது குழந்தைங்க வளர்ந்து சண்டை போடணும்னு பார்த்தா உங்க சண்டை தான் பெருசா இருக்கு. டேய் ஏன்டா சொல்ல மாட்டேன்? இவளா அப்பப்பா இவ தொலை தாங்கலடா, இவ பண்றா பாரு அக்கப்போரு, ஐயோ என்னால முடியலடா. இவளை ஒரு கஷாயம் குடிக்க வைக்கிறதுல இருந்து ஒரு மாத்திரை போட வைக்கிற வரைக்கும் நான் படுறேன் பாரு ஒரு பாடு, எப்பப்பா.
அப்பாடா மாமா கேட்டுக்கோங்க, எங்க அக்காவை காட்டிலும் நான் எவ்வளவோ பரவாயில்ல. நீங்க சொன்னதும் எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சிடறேன்.
என்ன நிம்மி இப்படி சொல்றாரு சகல?
இருடி உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன். ம் போடி. பாருங்க கார்த்திக் மாம், நான் எல்லாத்தையும் கரெக்டா தான் பண்றேன். இவர் தான் போய் பையன் சொல்றாரு. நான் அப்படிலாம் அடம் பிடிக்கிறதே இல்லை, மாத்திரெல்லாம் கரெக்டா போட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா, நான் தானே ரொம்ப போய் பொய்யா சொல்றேன். நைட்டா நான் திருட்டுத்தனமா போய் கேக்கு ஐஸ்கிரீம்னு எடுத்து தின்னி, அதை சொல்லவா? ஐயோ ஐயோ சகல, வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் சொல்லாத. என் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் தெரியாது, அதை வேற கத்து கொடுத்துறாது. நிம்மி வேணாம்மா, என் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் தெரியாது, நீ எதுவும் கத்து கொடுத்துறாத.
மாம் ஐயோ போயும் பாரு கார்த்திக் மாம்ஸ் எப்படி சொல்றாருன்னு. இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா உன்னை? மூஞ்சி பாரு, நான் அன்னைக்கு எங்க சாப்பிட்டேன்? சாப்பிடல, வச்சுட்டேன்ல, நீ தான் புடுங்கிட்டல்ல, அப்புறம் என்ன?
சரிடி என் பொண்ணுக்குட்டி, சாரி சாரி, என்ன மாமா சும்மா சொன்னேன் சரியா?
போ பிச்சிக்கா போடா.
என் பொண்ணுக்குட்டி அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு சரியா?
மாமா பாப்பா பார்க்க வந்துட்டு நீங்க அவளை பார்க்கலையாமா? அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கீங்களாமா? அவ உங்களை கூப்பிடா பாருங்க, வந்து முதல்ல இவ்வளவு பாருங்க. வாங்க மாமா.
சிச்சோ ஆமால்ல, என் தங்க பிள்ளைய நான் பார்க்கவே இல்லைல்ல. நகருங்க நகருங்க, நான் போய் என் பொண்ணை பார்க்கணும். நகருங்க நகருங்க. ரெண்டு தங்கம், என்னம்மா என்ன சித்தப்பா உங்களை பார்க்கலையா? சாரி பட்டு, அப்பா கொஞ்சம் இவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டேனா அதுல என் லட்டு தங்கத்தை மறந்துட்டேம்மா. கொடுங்க கொடுங்க கொடுங்க, என் லட்டு தங்கத்தை என்கிட்ட கொடுங்க.
இந்தாங்க உங்க பொண்ணை நீங்க பாருங்க.
அடைய பொட்டுக்குட்டி, என்ன பண்றீங்க?
மாமா பாப்பா இவ்வளவு அழகா இருக்கால, கொட்டி தங்கம். நம்ம வீட்டுக்கு போகும்போது தூக்கிட்டு போயிடலாமா மாமா?
வீட்டுக்கு தானே கண்டிப்பா தூக்கிட்டு போயிடலாம். ஆனா இவங்க யாராவது கேட்டாங்கன்னா என்ன பண்றது பொண்டாட்டி?
ஆ கேட்பாங்க கேட்பாங்க. நம்ம பொண்ணை தூக்கிட்டு போறதுக்கு யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? அதெல்லாம் யார்கிட்டயும் கேட்க வேண்டாம் மாமா, நம்மளே தூக்கிட்டு போயிடலாம். <laughs> அது சரி, அனன்யா கிளம்பலாம். தாராளமா நீ தூக்கிட்டு போலாம் அனன்யா, உன் பொண்ணை நீ தாராளமா தூக்கிட்டு போலாம். கேட்டீங்களா மாமா? அக்காவே சொல்லிட்டாங்க. அப்ப போறப்ப குட்டி பாப்பாவை நம்ம தூக்கிட்டு போயிடலாம், சரியா?
அப்புறம் என்ன, தூக்கிட்டு போயிடுவோம்.
ஏரியா மேம், நான் போய் பாக்குறேன் யாருன்னு.
ம் சரிடி, ஆனா பார்த்து போனடி பூனைக்குட்டி, பார்த்து சரியா?
ம் பார்த்து தான் போறேன், போதுமா? ஹாய், வாங்க வாங்க, வராதவங்களும் வீட்டுக்கு வரீங்க, என்ன அதிசயம்?
யாருப்பா அந்த புது வரவு? தெரியலடா யாருன்னு. ஓய் பூனைக்குட்டி யாருடி?
ம் உள்ள வருவாங்க, நீங்களே பாருங்க யாருன்னு. வாங்க வாங்க, வெளியிலே எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருப்பீங்க, வாங்க வாங்க.
அடடே வாங்க வாங்க, வரதவங்களா வந்திருக்கீங்க. அண்ணா இவங்களுக்கு இப்பதான் நம்ம வீட்டுக்கு வழி தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா அரவிந்த், மீனுமாக்கு இப்பதான் இந்த வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, நாங்களும் வரணும் வரணும்னு நினைக்கிறேன். இவருக்கு தான் வேலை இருந்ததுனால வர முடியல. நீங்க வேணா கார்த்திக் அண்ணா கிட்ட கேட்டு பாருங்களேன்.
ஐயோ நானும் அப்படி இல்லம்மா, கரெக்டா லீவெல்லாம் கொடுத்துடுறேனே. டே அசோக், என்னடா தங்கச்சி இப்படி சொல்றான்? சரிப்பா வர முடியல விடுங்களேன், இப்ப வந்துட்டேன்ல. இப்ப ஏன் எல்லாரும் ரவுண்டி கட்டி கேள்வி கேட்கறீங்க? சரி சரி நகருங்க, நாங்களே குட்டி பாப்பா பார்க்க வந்திருக்கோம். வா மீனுமா, நம்ம போய் குட்டி தங்கத்தை பார்ப்போம். டேய் டேய் அப்படியே நழுவுற. ம் அது சரி சரி சரி, வீட்டுக்கு வந்தவனு கேள்வி ரொம்ப கேட்கக்கூடாது. அடியே பொண்ணு குட்டி போ, எல்லாருக்கும் குடிக்கிறதா கொண்டு வா ஓடு.
ஐயோ ஆமா இல்லையா மேம், நான் வேற இவங்களுக்கு எதுவும் கொடுக்காமலே விட்டுட்டு பாரு. இருங்க இருங்க, எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் போய் குடிக்க எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல நிம்மி, அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை, நீ பொறுமையாவே கொண்டு வா போ.
சரிங்க மேம், இருங்க நான் கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டு வந்துடுறேன். கார்த்திகண்ணா இங்க கொடுங்க, குட்டி பாப்பாவை என்கிட்ட கொடுங்க, நான் பார்க்கணும். கொடுங்க கொடுங்க.
<laughs> ஏன் தங்கச்சிக்கு இல்லாமலா? இந்த இந்த பாருங்க.
அச்சோ, என் தங்கம் பேசுதுமா, என் தங்கம் என்னென்னமோ சொல்றாங்களே. இங்க பாருங்க அசோக், குட்டி பாப்பா எவ்வளவு அழகா சொல்றானே பாருங்க. சாரி தங்கம், அத்தை லேட்டா வந்துட்டேனா? அத்தை மேல கோவம் மாமா? சரி சரி, அத்தையை மன்னிச்சிடுங்க. அத்தை பாருங்க பாருங்க பாருங்க, இங்க பாருங்க, அத்தையும் மாமாவும் உங்களை பார்க்க ஓடி வந்துட்டோமா, எங்களை மன்னிச்சிடுங்க லேட்டா வந்ததுக்கு.
ம் ஆமா மாண்டி குட்டி தங்கம், அத்தை மாமா மேல கோச்சிக்காதீங்க. என்னோட மாமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்கலையேன்னு மாமா மேல கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் மாமாக்கு வேலை இருந்ததுனால அதான் வீட்டுக்கு ஓடி வந்துட்டோம். அதனால அத்தை மாமா மேல கோச்சிக்க கூடாது, லட்டு தங்கம் கோச்சிக்காது.
ஆமாங்க அசோக், நம்ம மேல பாப்பா கோச்சிக்க மாட்டோம். பாப்பா ரொம்ப தங்க பிள்ளை. ம், என் தங்க பிள்ளை, இங்க என்ன பண்றீங்க? ஐயோ சமத்து குட்டியா இருக்கு மாமா பாருங்க.
சமத்து குட்டியா இருக்காளா? அப்ப போகும்போது தூக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஆ தூக்கிட்டு போவீங்க தூக்கிட்டு போவீங்க. நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன், நான் தான் போகும்போது தூக்கிட்டு போலான்னு இருக்கேன். நீங்க ஆல்ரெடி புக் பண்ணிட்டீங்களா? என்ன நீ உங்க வீட்டுக்கு தான் ஒரு குட்டி பாப்பா வர போகுதுல்ல, அதனால இந்த குட்டி தங்கத்தை நான் எடுத்துட்டு போறேன்.
ஐயோ கடவுளே, இங்க என்ன நடக்குது?
அண்ணா, நாங்களாம் அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சரி சரி, அதை விடுங்க. அண்ணி அண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க? இப்ப உடம்பெல்லாம் பரவாயில்லையா? கரெக்டா செக்கப்லாம் போறீங்களா? நிம்மி அண்ணி கூட கேட்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள அவங்க உள்ள போயிட்டாங்க. ம் பரவாயில்ல மீனா, நல்லாவே இருக்கேன். அதெல்லாம் கரெக்டா செக்கப்க்கு மாமா கூட்டிட்டு போயிடுறாங்க. மாமா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க. அதான் தெரியுமே, எங்க அண்ணா எப்படி பாத்துப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. உங்களை தரையிலே நடக்க விட மாட்டாங்களே.
<laughs> மீனுமா கார்த்திக் மட்டும் இல்ல, இங்க அருண் ப்ரோவும் அதேதான். நிம்மிய தரையில நடக்கவே விட மாட்டாரு. தூக்கிட்டே போறதாமா தூக்கிட்டே வரதாமா கேட்கணுமே. அப்பப்பப்பா டேய் ஏன்டா அவ கார்த்திகை பத்தி தானே பேசிட்டு இருக்கா, விடண்டா. அது எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நானும் சபையில சொல்லணும்ல. அது சரி. ஆமா, இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது? அண்ணா நான் தான் நான் தான் சொன்னேன். அசோக்கு ஃபோன் பண்ணி ரித்து எப்படி இருக்கான்னு கேட்டான். அப்பதான் நான் சொன்னேன் இதெல்லாம் நடக்குது வீட்டுல அப்படின்னு நான் தான் நான் சொன்னேன்.
காலங்காத்தால உனக்கு புறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஆ. ஆ. என்ன பொழப்பு மணி.
டேய், உன்னை வீட்டுல வச்சு சோறு போடுறதுக்கு எனக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நல்லா சிறப்பா செய்யறடா. நீ எல்லாம் ஒரு தம்பி. உன்னை போங்கண்ணா, என்ன புகழாதீங்க, ஒரே வெக்கமா இருக்கு. அடே, உனக்கு வெக்கமா இருக்கான்? உன்னால இங்க நான் தான் வெக்கப்பட்டுட்டு நிக்கிறேன். நீ இன்னைக்கு உன்னை விடுற மாதிரி இல்லடா. நீ இருடா மாமனே. No no Anna, I am your தம்பினா. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுண்ணா, தப்புண்ணா. ரித்து ஏதாவது சொல்லி காப்பாத்துடி. ஈன்னு பல காமிச்சுட்டு இருக்கேன். ரித்துவே சொன்னாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு உனக்கு இருக்குடி மாமனே. அண்ணா, யாரு கதவு தட்டுறாங்கண்ணா, போய் முதல்ல அது யாருன்னு பாருங்கண்ணா. போங்கண்ணா, அப்புறமா நம்ம சண்டையை வச்சுக்கலாம். போங்கண்ணா. இந்த மாவனே, இப்ப தப்பிச்சிட்டேன். இரு, யாருன்னு தெரியல, அவங்களால நீ தப்பிச்சிட்ட. இரு, அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்டி உனக்கு. அட, என்னடா என்னடா நடக்குதுங்க? என்ன எல்லாரும் சொல்லி வச்சுட்டு வரீங்களோ? வாங்க வாங்க, உள்ள வாங்க. அட, எல்லாரும் எனக்கு முன்னாடி ஆஜராயிட்டீங்களோ? அப்ப நாங்க தான் லேட்டோ?
பாடா மாமா, நான் அப்பவே சொன்னேன் சீக்கிரம் போலாம் சீக்கிரம் போலாம். என்ன கேட்டியா நீனு?
ஆடி, நீ கிளம்புதடி லேட் ஆச்சு.
ம், நான் கிளம்ப எங்க லேட் ஆச்சு? நான் சீக்கிரம் தான் கிளம்பிட்டேன், நீ தான் ரொம்ப லேட் பண்ணிட்ட. போடா மாமா.
சரி சரி விடுங்க, சண்டை போடாதீங்க. அதான் வந்தாச்சு இல்ல. டேய் மச்சான், என்னடா இவ்வளோ லேட்டா வந்துட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நியாயமா நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்ககிட்ட சண்டை போடணும். நீங்க என்ன உஷாரா அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க?
மாமா, ஐஷாக்கா, நாங்களே உங்களை பார்க்கலாம்னு நினைச்சோம். நல்ல வேளை நீங்களும் வந்துட்டீங்க. ஹை ஜாலி தான், எல்லாரும் ஒரே இடத்துல மீட் பண்ணிருக்கோம். இன்னைக்கு செம்ம ஜாலி தான் போங்க. அட மீனுமா, நாங்களும் குழந்தைய பார்த்துட்டு ரித்தாக்காவையும் பார்த்துட்டு உங்க வீட்டுக்கு தான் வரலாம்னு நினைச்சோம். பரவாயில்ல, நல்ல வேளை நீங்களும் வந்துட்டீங்க இங்கே. ஆமாமா, நீ சொன்ன மாதிரி கரெக்ட் தான். நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல மீட் பண்ணிருக்கோம்ல, அப்ப இன்னைக்கு ஜாலி தான். <laughs> அப்ப ஐஷு, என்ன மட்டும் பார்க்க வரல அப்படிதானே? அச்சோ அனன்யா, உன்னை பார்க்காம இருப்பேனா? உன்னதான் முதல்ல பார்க்கணும்னு நினைச்சேனே, உன்னையும் நிம்மியும் தான் பார்க்கணும்னு நினைச்சேனே. சரி, அதுக்குள்ள எல்லாரையும் பாத்துடலாம் அப்படின்னு பார்த்து பரவாயில்ல, எல்லாரையும் ஒரே இடத்துல பார்த்தாச்சு, இது போதும். அது சரிதான். சரி வாங்க ஐஷு, வாங்க செல்வானா, உட்காருங்க.
இருக்கட்டும் ரித்து. அப்புறம் எப்படி இருக்க? உடம்புல இப்ப பரவாயில்லையா? டேய் அரவிந்த், தங்கச்சி பத்திரமா பாத்துக்க. டேய், உன் தங்கச்சி தானே என்ன பாத்துக்கணும்? நான் எங்க அவளை பாத்துக்கிறது? அவளும் தைரியமா தான் இருக்கான். நான் தான் பயந்து பயந்து இருக்கேனே. அது சரிடா மச்சான். டேய், என் தங்கச்சியை பத்திரமா பாத்துக்கடா. ஆமா, குட்டி தங்கம் எங்க? ஆடடி, இந்தா இருக்காங்க. கொடுங்க கொடுங்க, குட்டி தங்கத்தை பார்க்கதான் இவ்வளவு தூரம் ஓடி வந்தது. கொடுங்க கொடுங்க, குட்டி தங்கத்தை என்கிட்ட கொடுங்க.
ஆமா ஆமா, குட்டி தங்கத்தை எங்ககிட்ட கொடுங்க. நாங்க குட்டி தங்கத்தை பார்க்க தான் ஓடி வந்திருக்கோமே.
அடி சீட்டு, குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு எங்கடி?
அது வர மாமா, வெளியில தான் இருக்கு, இரு நான் எடுத்துட்டு வரேன். அட ஐஷு, அதுல பொறுமையா எடுத்துக்கலாம். நீ பாப்பாவை தான் பார்க்க வந்த, பாப்பா பாரு.
அடி பொண்டாட்டி, குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோமே எங்க?
ஐயோ மாமா, கார்லயே வச்சுட்டு வந்துட்டேன் மாமா.
ம், அதான் கரெக்ட், அப்படிதான் இருக்கணும். சரியா?
சாரி மாமா.
சரி சரி, அப்புறமா நான் போய் எடுத்துட்டு வரேன். என்னம்மா நம்ம ட்ரெஸ் எடுத்து எங்கம்மா?
நீங்க கவலைப்படாதீங்க, நான் அந்த மாதிரி வெளியில மறந்து வச்சுட்டு வரல, நான் வீட்டுக்கே எடுத்துட்டு வந்துட்டேன். இதோ இருங்க, இப்ப எடுத்து கொடுக்குறேன். ஐயோ, அப்புறமா எடுத்து கொடுங்க. அவ இப்ப எங்க Dress போடுறா? சரி சரி, நீங்க குட்டி தங்கத்தை கொடுங்க, நாங்க பாக்கணும். அச்சச்சோ, என் செல்ல தங்கம் என்ன பண்ணுது? ஐயோ, தூங்கிட்டாளா இவன்? என்கிட்ட வரும்போது மட்டும் தூங்கிட்டா பாரு. தங்க குட்டி, சரி சரி நீங்க தூங்குங்க, அப்புறமா அத்தை உங்களை தூக்கி கொஞ்சறேன், சரியா?
அடியே சிட்டு, நம்ம வரதுக்குள்ள பாப்பாவே தூங்கிட்டாடி. இப்ப என்ன பண்ண? சரி சரி, தூங்குற குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணாத, அவ தூங்கட்டும். அப்புறமா முழிச்சதும் தூக்கி வச்சு கொஞ்சுவோம். சரியா? இன்னைக்கு முழுக்க இங்க தானே இருக்க போறோம், அப்ப குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சுவோம்.
என்னது இன்னைக்கு முழுக்க இங்க இருக்க போறீங்களா? இன்னைக்கு மட்டும் இல்ல, ரெண்டு மூணு நாளைக்கு இங்க தான் இருக்கணும் எல்லாரும், சொல்லிட்டேன்.
ஐயோ அது சரி. ஏய், என்ன அது சரி? ரித்து சொல்றதா கரெக்ட். இருங்க ரெண்டு மூணு நாளைக்கு. நீங்களாம் எப்படா வீட்டுக்கு வருது? எப்பயோ ஒருக்கா தான் வரீங்க, ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான் வரீங்க. அதுலயும் வந்துட்டு உடனே உடனே ஓடுனா எப்படி? இருங்க இருங்க, எல்லாரும் இங்க இருங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு அப்புறமா பொறுமையா அவங்க வீட்டுக்கு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் இது இல்ல, இங்க இருங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா இருடா மச்சான், ரொம்ப ஓவரா பண்ணாத. ஆல்ரெடி கார்த்திகும் அசோக்கும் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நீ ஓவரா பண்ணாத. டேய், நாங்க எப்படா இருக்கிறோம்னு சொன்னோம்?
நாங்க எப்படா இருக்கிறோம்னு சொன்னோம்?
அதெல்லாம் வந்ததுமே சொன்னீங்கடா, உங்களுக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டீங்க நீங்க. அது சரி, நாங்க ஆமா ஆமா சொல்லியிருப்போம் சொல்லியிருப்போம் சொல்லியிருப்போம். ஏய் கார்த்திக், ஒருவேளை சொல்லியிருப்போமோ? அது சரிடா, கார்த்திகும் அசோக்கும் இருக்காங்கன்னா கண்டிப்பா நானும் இருக்கேன். நான் மட்டும் என்ன வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன்? நாங்க இங்கே இருக்கோம். ட்ரெஸ்ஸஸ் எதுவும் எடுத்துட்டு வரல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். என்னடி சிட்டு, ஓகேவா?
ம் ஓகே மாமா, எனக்கு டபுள் ஓகே. ஆமா ஆமா, எனக்கு கூட இங்க இருக்கிறது ரொம்ப ஜாலி தான். எனக்கும் டபுள் ஓகே தான். ம் எனக்கு டபுள் இல்ல, ட்ரிபிள் ஓகே. நான் நினைச்சுதான்ப்பா வந்தேன். இப்ப இவங்கெல்லாம் இருக்கும்போது இன்னும் ஓகே தான், ட்ரிபிள் ஓகே.
அது சரி. டேய் அரவிந்த், மொத்தமா எல்லாரையும் கவுத்துட்ட அப்படிதானே? என்னடா பண்ண மச்சான், ஏதோ என்னால முடிஞ்சது. அது சரிடா.
அட செல்வண்ணா, ஐஷு, நீங்க எப்ப வந்தீங்க?
வாணிமி, நாங்க எப்பயும் வந்தோம். என்னடா கூட்டத்துல ஆளை காணுமே நினைச்சேன், பரவாயில்ல வந்துட்டியே.
ம் ஆமாண்ணா, நான் இல்லாம கூட்டமா? அது எப்படி? அதான் கூட்டத்துல ஓடி வந்து ஐக்கியமாயிட்டேன்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம்.
ஆயிரம் கோடிகள் செல்வம் அது யாருக்கு இங்கே வேண்டும்? அரை நொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும். பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா?
மாடி வீடு
நம் ஜோடி வீடு.
அட கோயில் கொஞ்சம் போரடித்தால் தெய்வம் வந்து வாழும் வீடு.
குடும்பமா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. நான் ஒருத்தி இருக்கேங்கிறத மறந்துட்டீங்க போல இருக்கே. <laughs> மறந்துருங்க மறந்துருங்க, அப்பதான் என் வேலை சுலபமா இருக்கும். பண்றேன், என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பா பண்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களோ? இருங்க இருங்க, இந்த சந்தோஷம் தான் கடைசியா இருக்கணும். கொஞ்ச நாளா நான் ஊர்ல இல்ல, அதுக்குள்ள இங்க என்னென்ன நடந்துருச்சு. இந்த நிம்மி எப்படி மாசமானோ? ம், இவளும் மாசமாக கூடாது, அவ குழந்தை நல்லபடியா வெளியே வரக்கூடாது. அவளை என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு நான் எல்லாமே பண்ணுவேன். நான் ஒருத்தி பெத்து வச்சிருக்கேன் பாரு இந்த அண்டத்துக்குன்னு. இவ எதுக்குதான் இருக்கான்னு தெரியல. அம்மா, அம்மா என்னடி என்ன எதுக்கு இப்ப அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்க? என்ன உனக்கு இப்ப வயிறு எரியுதா? அவங்களா சந்தோஷமா இருக்காங்களேன்னு பார்த்த உடனே உனக்கு வயிறு எரியுது. ஊர்ல இருந்து வந்ததும் வராதுமா உன் வேலையை பாக்குற பத்தியா? இங்க பாருமா, இனிமேலாவது திருந்துமா, தயவு செஞ்சு உன் மனசை மாத்திக்க. மாத்திக்கிட்டு இனிமேலாவது இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் நடந்துக்க பாருமா. ஓ என்ன நீ திருந்திட்டியோ? அதனால என்ன திருந்த சொல்றியோ? இங்க பாரு, நான்லாம் திருந்த முடியாது. இந்த வீடு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு பார்த்தல. நம்ம கஷ்டத்துல இருக்கோம், ஆனா நம்ம எப்படி இருக்கோங்கிறது கூட இவங்க அதை பத்தி கவலைப்படாம ரொம்ப சந்தோஷமா குதூகலமா இருக்காங்க. நீ பண்ண தப்புக்கு அவங்க என்னமா பண்ணுவாங்க? நீ தான் குடும்பத்தை ஒழுங்கா நடத்தி இருக்கணும். நீ ஒழுங்கா நடத்தல. அப்பா கொடுத்த காசை ஊதார்த்தனமா செலவு பண்ணிட்டு இப்ப நம்ம ஒண்ணும் இல்லாத ஓட்டாண்டியே நிக்கிறோம். அதுக்கு அவங்க என்னமா பண்ணுவாங்க? இது இவ்வளவு நாளா நான் புரிஞ்சுக்கலாமா? ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு நீயும் புரிஞ்சுக்கோமா, புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கமா. இது மட்டும் இல்லம்மா, பாரு இந்த குடும்பத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. இந்த குடும்பத்துல ஒரு ஆளா நம்ம இருக்க மாட்டோமான்னு எனக்கு ரொம்ப ஏக்கமா இருக்குமா. இந்த குடும்பத்துல நீ ஒரு ஆளா இருக்கணும்னு தாண்டி நான் இவ்வளவு போராடுறேன். உன் மரமண்டைக்கு புரியல. அந்த நிம்மி இடத்துல நீ இருக்கணும், நீ தான் இருக்கணும். நிறுத்துமா, இனிமே இந்த மாதிரி பேசாத, என்னால காதால கூட கேட்க முடியல. ச்சே, அருண் மாமா ரொம்ப நல்லவர்மா. நம்ம எவ்வளவு தப்பு பண்ணிருக்கோம் எல்லாமே தெரிஞ்சும் நம்மள இப்ப வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொல்லாம இருக்காருன்னா அது அவரோட பெருந்தன்மைமா. அது மட்டும் இல்ல, நிம்மி அக்காவுக்கு நம்ம என்னென்ன பண்ணிருக்கோம்னு எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தோம் அருண் மாமா கிட்ட நம்மளை பத்தி எதுவும் சொல்லலமா. சொல்லாம நம்மளை இன்னமும் இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கம்மா. நல்ல சோறு போட்டு நல்லா தானே பாத்துக்கிறாங்க. இதை விட உனக்கு என்னமா வேணும்? தயவு செஞ்சு திருந்துற வழியா பாருமா. என்னடி எனக்கே புத்திமதி சொல்ல வந்துட்டியா? எல்லாம் எனக்கு தெரியும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ போ, போய் வீட்டுல இருக்க வேலையை பாரு போ. அருணு உன்னை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. ரெண்டாம் தாரமாவது கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைப்பேன்டி. அந்த நிம்மியை இந்த வீட்டை விட்டு திரட்டுவேன், திரட்டாம விட மாட்டேன். ஆமா, அவ மாசம் ஆகுற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியோ? இந்த விஷயத்தை நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லல? எவ்வளவு சந்தோஷமான விஷயம், அதை போய் எப்படி கேக்குறேன்? நிம்மி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் கன்சீவா இருக்கா, போய் அவளை வாழ்த்துக்கு வாழ்த்துமா போமா. இல்லையா உனக்கு வாழ்த்துற அளவுக்கு மனசு இல்லைன்னா தயவு செஞ்சு விட்டுட்டு உன் வேலையை பாருமா. ஆனா அவங்க குடும்பத்துல எதுவும் போய் விளையாடிடாதம்மா. அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கம்மா. இந்த மாதிரி குடும்பத்துல நம்மளும் ஒரு ஆளா இருக்குமே நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதோட இருந்துப்போம். அந்த இடத்துல அந்த கூட்டத்துல நம்ம போய் உட்காரணும்னு நினைக்காதம்மா. நமக்கான இடம் கொடுத்துருக்காங்களே நினைச்சு சந்தோஷப்படுமா. ஓ, நான் ஊருக்கு போயிட்டு வர கேப்ல நீ நல்லவளா மாறிட்டியோ? அது சரி, நீ உங்க அப்பா மாதிரி தானே இருப்ப. இங்க பாரு, உங்க அம்மா அண்ணா எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. போ, போய் ஆவற வேலையை பாரு போ.
அந்த நிம்மி எப்படி நல்லபடியா குழந்தைய பெத்து எடுக்கிறான்னு நானும் பாத்துறேன். ச்சே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டேம்மா. உன்னை திருத்துறதுக்கு நிம்மி மட்டும் தான் கரெக்ட். நிம்மியும் அருண் மாமாவும் தான் கரெக்ட். நீ எல்லாம் பட்டு தான் திருந்தணும் இருந்தா நான் எதுவும் பண்ண முடியாது. படு பட்டு அப்பவாது திருந்துறியான்னு பாப்போம். ஆனா ஒண்ணு, நீ பண்ற தப்புக்கெல்லாம் நான் துணை வருவேன்னு நீ நினைக்காது. எனக்கு அருண் மாமா வேணாம். இங்க பாரு, நீ என்னதான் தலைக்கீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, நான் அருண் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் என்ன பண்ணிக்கிறது, அவரே என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு. இங்க பாரு, திருந்துற வழியா பாரு. இல்ல நீ கடைசி வரைக்கும் நான் எதுவும் சொல்ல விரும்பலம்மா, நான் போறேன். அது சரி, என் பொண்ணையும் மாத்தி வச்சிருக்காங்களே. ரெண்டு நாள் ஊர்ல இல்ல, நான் ஊர்ல இல்லாத இந்த கேப்ல என் பொண்ணை என்னென்னலாம் மாத்தி வச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் விடக்கூடாது, விடவே கூடாது. சந்தோஷ மலையில இருக்கீங்களோ? இருங்க இருங்க, உங்க எல்லாரையும் என்ன பண்ணணுமோ பண்றேன். நிம்மி, நீ தாண்டி என் டார்கெட்டு. உன்னை என்ன பண்றேன்னு பாத்துக்கிட்டே இரு.
Hi dear.
Hi friends, good afternoon பா. நம்ம சப்ஸ்கிரைபர் மஞ்சு சிஸ்டர் அவங்களுடைய டாட்டர் சுபஸ்ரீக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சுபஸ்ரீ.
I wish you minimum happy returns of the day, Subhashree.
சுபஸ்ரீமா, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டாக்கண்ணா.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களுடைய ஹஸ்பண்ட் சித்திரை செல்வம் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் Chithirai Selvam bro.
Wish minimum happy returns of the day Selvam bro.
Selvam bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் bro. Okay, yes, bye.
Bye friends.